தெருநாய்கள் மக்களால் அரசால் இங்கே பராமரிக்கப்படுகிறதா? பராமரிப்புங்கிறது என்ன? அதனுடைய இனப்பெருக்கத்தை கட்டுப்பாட்டில் வச்சுக்கிறது, நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமான சூழலை ஏற்படுத்துறது. தெருநாய்கள் உணவுக்காக பெட்டி கடையிலையும் கறிக்கடையிலையும் காற்று கிடக்கிறத நம்ம பார்க்குறோம். சில கறி கழிவுகள் வந்து நாய்களுக்கு ஒத்துக்கிறது இல்லை. அது தோலெல்லாம் உறிஞ்சு பார்க்கவே பரிதாபமாக இருக்கிறத நம்ம தெருக்களில் பார்க்குறோம். இந்த கறி கழிவுகளை கொட்டுறதுக்குன்னு இங்கே தனி இடம் இருக்கா அப்படிங்கிறதும் தெரியலை. மனிதன் இரவு நேரங்களில் நடந்து போகும்போது நாய்களால் பாதிக்கப்பட்டு அப்போ தான் விழிப்படைகிறான். இந்த நாய் தொந்தரவு தாங்க முடியலை, அடித்து கொல்லணும்னு கோவப்படுறான். இந்த கோபமெல்லாம் உடனே பிறந்து உடனே மரித்து போகின்ற கோபம். நாம் செய்த பாவம் நமக்கு எதிராக நிற்கிறது என்று பகுத்தறிவதற்கு அவனுக்கு நேரம் இருப்பதில்லை. நம்ம அடுத்தடுத்த காணொலியில் மனிதனோடு சேர்ந்து வாழுகிற உயிரினங்களை பற்றியும் அது எப்படி பராமரிக்கப்படுகிறது, எப்படி பராமரிக்கப்படலாம் அப்படிங்கிறத பற்றியும் நம்ம விரிவாக பேச போகிறோம். முன்னோர்களில் உறுதியுள்ள சிலர் தீய விளைவுகளை தடுத்து கொண்டிராவிடில் இன்று நாம் எவ்வளவோ சீர்கேட்டில் வாழ்ந்து கொண்டிருப்போம் அப்படிங்கிறாரு நம்ம நபிகள் நாயகம். எவ்வளோ உண்மையான வார்த்தை.